Saregamapa Season five ரிசல்ட்டை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சு கொதிச்சிட்டு இருக்காங்க. சாதாரணமா இல்லைங்க, பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. என்னடா இது, அந்த புள்ள நல்லா பாடும் போதெல்லாம் வந்துட்டு நீங்க எதுவுமே சொல்லல, ஆனா இப்ப இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா Iniyaவுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. ஆனா அவங்க கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பெருசா வாங்கல, இம்ப்ரூவைஸ் ஆயிட்டே தான் இருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கின ஆட்கள். அவங்கள கம்பேர் பண்ணும் பொழுது ஓட்டின் அடிப்படையில Iniyaவுக்கு கிடைச்சிருக்கலாம், ஆனா Pavithraவுக்கு கொடுத்துட்டாங்க. இது அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி Iniya ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் Iniyaவோட தரப்புல, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தரப்புல இதெல்லாம் ஓகே தான். கேம்னா இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே, எங்க கிட்ட கான்டாக்ட்ஸ் இருக்கு, Iniya இதுக்கெல்லாம் தோண்டு போக மாட்டா, அடுத்தடுத்து முன்னேறி வந்துட்டே தான் இருப்பா. அவளுக்கு கிடைத்த வாய்ப்பு அவளால முடிஞ்ச அளவுக்கு பெட்டர்மெண்டா கொண்டு வந்துட்டு இருந்திருக்கா. இதெல்லாம் பெருசா நினைக்க வேணாம் தான் தேவயானி அவர்கள், அவங்க ஹஸ்பண்ட் ராஜகுமாரன் அவங்க, அதே மாதிரி Iniyaவும் நினைச்சிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் என்னையாவது ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்றதுக்காக புலம்புறாங்களான்னு புரியல. ஏன்னா ஆரம்பத்துல Iniyaவை நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்துச்சு. தேவயானி பொண்ணுன்றனால சும்மா சும்மா மேடை ஏத்துறீங்களா, இந்த பொண்ணோட பாட்டு அந்த அளவுக்கு நல்லாவே இல்லையே, அவங்கள விட இவங்க ஒண்ணும் நல்லா பாடலையேன்னு கம்பேர் பண்ணதும் இவங்க தான். இப்ப திடீர்னு Iniya செலக்ட் ஆகலன்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறதும் இவங்க தான். ஆனா Iniya மெச்சூர்டா எடுத்துக்கிட்டாங்க. தனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, சூழ்நிலை காலம் எல்லாமே இருக்கு, பொறுமையா நமக்கான அந்த சூழ்நிலையை நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்களேன். Iniya அவர்களுடைய திறமை, Iniya அவர்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு, Iniya அதை எப்படி எடுத்துட்டு போறாங்க, இது எல்லாத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல கண்டினியூஸா போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும்.